சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த முதல் மாற்றுத்திறனாளி பொறியாளர் என்ற பெருமை எனக்கு உண்டு.
ஐயா, தமிழ், ஆங்கிலம், இந்தி 3 மொழியிலும் நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கீங்க. மும்மொழி கொள்கையை நீங்கள் அப்பயே ஏற்றுக்கிட்டீங்களா?
சிலருக்கு இசை பிடிக்கலாம், சிலருக்கு விளையாட்டு பிடிக்கலாம். மூன்றாவது மொழி என்பது இன்றைக்கு தேவையற்றது. நானும் மின்வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அல்லது பணி நிறைவு பெற்றிருக்கிற ஒரு 6 பொறியாளர்களும் சேர்ந்து நான் ஓர் IAS academy என்ற பயிற்சி மையத்தை தொடங்கினோம். 1995 இசைஞானி இளையராஜா அவர்கள் ஜாக் பேக்னு ஒரு படம், பின்னாடி சத்யராஜ் ராதா நடிச்சு வந்தது. நம்முடைய தங்கர் பச்சானுடைய உதவி இயக்குனர் CJ முத்துக்குமார்னு ஒரு தம்பி ஒரு குறும்படம் எடுத்தார். அந்த குறும்படம் வந்து
Arivupasi ஊடக நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். படர்ந்த பூமியில் பல இனங்கள் வயிற்று பசிக்காக அலைந்து திரிகின்றன. அது மட்டுமல்ல, தன்னுடைய பல பசிகளுக்காக அந்த இனங்கள் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதில் மனித இனம் மட்டும், அந்த மனித இனத்தில் சில பேர் மட்டும் அறிவு பசிக்காக ஓடுகிறார்கள், தேடுகிறார்கள். அந்த அறிவு பசிக்கு நல்ல உணவை, நல்ல விருந்தை அளிக்க இன்று ஐயா தமிழ் இயலன் ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார். ஐயா தமிழ் இயலன் அவர்கள் ஒரு பொறியாளராக மின்சாரத்துறையிலே பணியாற்றி கொண்டு வருகிறார். அதிகாரியாக IAS academy பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். இலக்கிய துறையிலே முத்திரை பதித்தவர், பல புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பவர், மாதம் ஒரு புத்தகத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆங்கிலத்திலும் புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களை இன்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா அவர்கள் இன்று அறிவு பசி நல்ல உணவு நமக்கு அளிப்பார் என்று விரும்பி ஐயா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். ஐயா அவர்களே வணக்கம்.
வணக்கம் ஐயா, மகிழ்ச்சி. Arivupasi ஊடக நண்பர்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
ஐயா, நீங்க பொறியாளர்களாக எந்தெந்த இடத்தில் ஊர்களில் பணி செய்தீர்கள்?
நான் வந்து அடிப்படையில் ஒரு மின்வாரியத்தில் பொறியாளராக இருந்தேன். ஆனால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1982 86 வரையில் நான் பொறியியல் படித்தவன். அதில் ஒரு தனிப்பெருமை எனக்கு இருக்கிறது. என்னன்னாக்கா, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த முதல் மாற்றுத்திறனாளி பொறியாளர் என்ற பெருமை எனக்கு உண்டு. 88 நான் மின்வாரியத்தில் பணிக்கு சேர்கிறேன். சேர்கிற போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூருக்கும் அருகில் இருக்கக்கூடிய அரியலூர் என்ற சிற்றூர்ல நான் உதவி பொறியாளராக முதல்ல பணியில சேர்ந்தேன். இது திருச்சி அரியலூர்ல இன்னொரு சிற்றூர். இது அங்க ஒரு 3 ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டூர் அனல் மின் நிலையத்துல 10 ஆண்டுகள் பணி செஞ்சேன். அங்க இருக்கும்போது தான் நான் இலக்கியத்துல தொடர்புகளை வளர்த்து கொண்டேன். என்னுடைய இளங்கலை முதுகலை தமிழ் படிப்புகளை அங்க இருக்கும்போது தான் அஞ்சல் வழியில படிச்சேன். அதற்கு பிறகு 5 ஆண்டுகள் திருவண்ணாமலையில இருந்தேன். திருவண்ணாமலையிலே எனக்கு மிகப்பெரிய இலக்கிய தொடர்புகள், தமிழ் மொழி இயக்கம், வாசகர் வட்டம், இது போன்ற பெரிய வளர்ச்சிகள் கிடைத்தன. ஒரு 5 ஆண்டுக்கு பிறகு திரைத்துறை முயற்சிகளை செய்யலாம் என்ற அடிப்படையில் சென்னைக்கு வந்தேன். சென்னையில கோயம்பேட்டில் முதல்ல இருந்தேன். ஒரு 4 ஆண்டுகளுக்கு பிறகு செயற்பொறியாளராக பதவி உயர்வு பெற்ற போது நான் தமிழ், ஆங்கிலம், இந்தி மூன்றிலும் முதுகலை முடித்திருந்ததால அப்போது இருந்த மின்துறை அமைச்சர் ஆற்காடு வீராசாமிக்கும் நான் அறிமுகம் என்பதால என்னை தலைமை மக்கள் தொடர்பு அலுவலராக கலைஞர் ஆட்சியில நியமிச்சாங்க. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றத்தின் போது என்னை செங்கல்பட்டுக்கு மாத்தினாங்க. மகேந்திரா சிட்டியில செயற்பொறியாளராக இருந்தேன். அப்புறம் என்னுடைய 48 வயதுல நான் விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு மின் வாரியத்திலிருந்து வெளியில வந்துட்டு இப்ப IAS academy நடத்திட்டு.
ஐயா, தமிழ், ஆங்கிலம், இந்தி 3 மொழியிலும் நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கீங்க. மும்மொழி கொள்கையை நீங்கள் அப்போ ஏற்றுக்கிட்டீங்களா?
நல்ல கேள்வி. அதாவது நான் தமிழ் இலக்கியங்களை பொறியாளராக இருக்கிற போதே படிக்க ஆரம்பித்தேன். அதிலிருந்து பல்வேறு செய்திகளை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதுல இருக்கக்கூடிய சங்க இலக்கிய கூறுகளை அதிகமாக நான் உள்வாங்கிக் கொண்டேன். அப்புறம் நான் பொறியியல் படிக்கும் போதே ஆங்கிலம் 2 தாள் உண்டு பொறியியல் கல்லூரியில. அதனால முதுகலை ஆங்கிலம் என்னால எளிதாக சேர முடிஞ்சது. முதுகலை ஆங்கிலமும் படிச்சேன். அந்த நேரத்துல இப்ப இளைஞர்களுக்கு இருக்கிற வியாதி மாதிரி இந்த கிரிக்கெட் கமெண்ட் கேட்கறது எல்லாரும் பழக்கமா வச்சிருந்தோம். அப்போ வானொலிகள்ல தான் இது வரும். அதனால 15 நிமிடம் ஆங்கிலத்திலையும் 15 நிமிடம் ஹிந்திலையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த எண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்னு பத்மாவதினு ஒரு அம்மாட்ட போயிட்டு தமிழ் எண்கள் 1ல இருந்து 100 வரைக்கும் எனக்கு எழுதி கொடுத்தீங்கன்னா போதும், ஏக் தோ தீன்னு அப்படின்னு நான் படிக்க போனேன். அப்புறம் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சேன். தொடர்ந்து நான் படிக்க ஆரம்பித்த பிறகு அதுல முதல் இடத்துல வந்துகிட்டே இருந்ததால பிரவீன் தேர்வு வரையில தேர்ச்சி அடைஞ்சேன். பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிரபாஷா, அதுக்கப்புறமா பிரவீன், பூர்வா தூத்ரா, விஷாரத் பூர்வா தூத்ரா, இந்த தேர்வுகள் எல்லாம் வெற்றி அடைஞ்ச பிறகு சென்னைக்கு நான் கோயம்பேடுக்கு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காலகட்டத்துல பிரச்சார சபா மூலமாக நான் MA தமிழும் படிச்சேன். மும்மொழி கொள்கையை நாம் ஆதரிக்கவும் கிடையாது உறுதியா. ஏன்னா மொழி என்பது அவருடைய விருப்பத்தில் படிக்க வேண்டும் நாம் நினைக்கிறோம். நான் இன்னைக்கே என்னுடைய கல்லூரி மாணவர்கள்ட்டையோ IAS மாணவர்கள்ட்டையோ என்ன சொல்றேன்னா, ஒரு கூடுதலான படிப்பு என்பது எனக்கு எதுல விருப்பம் இருக்கிறதோ அதை படிக்கணும். இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு செயற்கை நுண்ணறிவு தேவைப்படுகிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி பாடம் நடத்தணும் பிள்ளைங்கிட்ட கேட்டோம்னா அதை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
சிலருக்கு நாட்டியம் பிடிக்கலாம், சிலருக்கு இசை பிடிக்கலாம், சிலருக்கு விளையாட்டு பிடிக்கலாம். மூன்றாவது மொழி என்பது இன்றைக்கு தேவையற்றது. அதுவும் நான் எண்களை தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்த சூழ்நிலை மாறி இன்னைக்கு நம்ம ஒரு சேனல் வரும்போது தமிழ், ஆங்கிலம், இந்தின்னு மாத்தி எதை வேணாலும் பார்க்க முடிகிற தொழில்நுட்பம் வந்துருச்சு. பாராளுமன்றம் போன்ற இடங்கள்ல ஒரு உறுப்பினர் பேசுறாங்கன்னா இணையாக அதே நேரத்துல ஒருத்தரால தெலுங்குலையும் ஒருத்தரால மலையாளத்திலையும் ஒருத்தரால வங்காளத்திலையும் கேட்க முடிகிற போது மூன்றாவது மொழி என்பது மனிதர்கள் மீது திணிக்கிற ஒன்றுதான். மொழியை படிக்க வேண்டும் ஆர்வம் உடையவங்க தமிழ்நாட்டில் 2ல இருந்து 3% பேர் இருக்கலாம். லிங்குஸ்டிக்ஸ்ல ஆராய்ச்சி செய்யணுன்றாங்க. அவங்க மட்டும் மூன்றாவது மொழியை படித்தா போதும். தொடர்புடையவர்கள் Arivupasiயினுடைய ஊடக நண்பர்கள் தெரிந்திருப்பார்கள் என்பதால் சீனா, கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் ஒரு மொழி கொள்கைதான் இருக்கிறது. அங்குதான் கடந்த 200 ஆண்டுகளாக புதிய கண்டுபிடிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
நல்ல செய்தி ஐயா இது. நாங்களும் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் படித்தது தப்பு கிடையாது, உங்களோட விருப்பம் அந்த ஹிந்தி படிக்கிறதெல்லாம். எந்த மொழியும் யார் வேணாலும் விருப்பப்பட்டு படிக்கலாம். தலைவரும் அதான் சொல்கிறாங்க, நம்ம முதல்வரும் அதான் சொல்கிறாரு. அதனால அது தப்பு இல்லை. ஹிந்தி திணிக்க வேணாம் தான் சொல்கிறாங்க.
சரி சார்,
சரிங்க ஐயா, உங்கள் ஐஏஎஸ் அகாடமியில் எத்தனை பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க இது வரைக்கும்?
2017 நானும் மின்வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அல்லது பணி நிறைவு பெற்றிருக்கிற ஒரு 6 பொறியாளர்களும் சேர்ந்து நான் ஓர் ஐஏஎஸ் அகாடமி என்ற பயிற்சி மையத்தை தொடங்கணும். I am an IAS academy. அந்த பெயர்லேயே ஒரு நேர்முறை சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறதால அப்படி நம்ம பெயர் வச்சோம். பிள்ளைகள் சொல்லும் போதே ஐஎம்என் ஐஏஎஸ்ல இருக்கிறேன், ஐஎம்என் ஐஏஎஸ்ல படிச்சுட்டு இருக்கிறேன், ஐஎம்என் ஐஏஎஸ்க்கு வந்திருக்கிறேன்ற மாதிரி நாகூர் ரூமியனுடைய அந்த தன்னம்பிக்கை செய்திகளை ஏற்றுக்கொண்டு அந்த பெயர்களை நாங்கள் அப்படி வச்சோம். 2017ல இருந்து இதுவரையில நம்ம கிட்ட யூபிஎஸ்சி கேடர்ல 20-23 பேர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, ஐஆர்எஸ் ஆக இந்த நிலையில இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில சேலத்துல நாங்க கிளைகள் நடத்துறோம். அதுல 200-300 பேருக்கு மேல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இல்ல வெற்றி அடைந்தவங்கள நாங்க பெருமைக்குரியவங்களா யாரை கருதுறோம்னாக்கா, எங்களது பயிற்சி மையத்தினுடைய முதன்மையான சிறப்பு, எங்களது பயிற்சி மையம் தொடங்கின உடனேவே நானே மாற்றுத்திறனாளி பிரிவை சேர்ந்தவன் என்பதால மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் நாங்கள் பாடங்களை இலவசமாக நடத்துகிறோம். ஒரு பைசா கூட கட்டணம் வாங்குவதில்லை. அவர்களுக்கு தேவையான துணை பாட நூல்களை கூட நாங்களே தான் வாங்கி தரோம். பூர்ணசுந்தரி என்ற மகள் பார்வை மாற்றுத்திறனாளி, 2018-19 ஐஏஎஸ் கிடைச்சது. அவங்க என்கிட்ட தமிழ் விருப்ப பாடம் படிச்சவங்க தான். செவி மாற்றுத்திறனாளி ரஞ்சித் என்கிற தம்பி காது கேட்பு குறைபாடு உடையவர், ஐஏஎஸ் கேடர்ல இப்ப கேரளாவில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அந்த தம்பி என்கிட்ட படிச்சவங்க தான். மிக அண்மையில் அவங்க இயல்பு மாற்றுத்திறனாளி பிரிவை சேர்ந்தவங்க இல்ல, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் படிச்சவங்க பிரியங்கான்னு ஒரு பாப்பா 2 ஆண்டுகள் முன்னாடி தமிழக அளவுல முதல் இடம் வந்து தமிழ்நாட்டிலேயே பணிப்பொறுப்பேற்று இப்ப வந்து ஒசூர் பக்கத்துல அவங்க உதவி கலெக்டராக இருக்கிறாங்க.
Super super.
அவங்களும் என்கிட்ட படிச்சவங்க தான். நம்ம பயிற்சி மையத்தினுடைய தனிச்சிறப்பு என்னன்னாக்கா, தமிழ் வழியில் படிக்கிறவர்கள் ஐஏஎஸ் படிக்க முடியும் என்ற நம்பிக்கையை தருகிறோம். ரொம்ப பிள்ளைகளுக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது, நாம முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு எல்லாவற்றையும் தமிழே எழுதி வெற்றி அடைய முடியும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. அந்த மாணவர்களுக்கு நாம் முன்னுரிமை தருகிறோம். ஆனாலும் பாடங்கள் தமிழ், ஆங்கிலம் இரண்டும் கலந்து நடத்தப்படுகின்றன.
ஐயா, கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய இந்த சமுதாய பணி மிகப்பெரிய சேவையா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. இலக்கிய பணியில ரொம்ப ஆழமா கால் ஊனிருக்கீங்க. உங்க இலக்கிய பணியில எப்படி நீங்க உள்ள வந்தீங்க?
நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேட்டூர் அணையில இருந்தபோது பொறியாளராக முறைப்பணியில் இருந்தேன், ஷிப்ட் டியூட்டியில. அப்ப எனக்கு அதிக நேரம் கிடைக்கும் போது வெளியில இருக்கக்கூடிய இலக்கிய அமைப்புகளுக்கு சென்று பழகுகிற வாய்ப்பு கிடைச்சது. அப்ப மேட்டூர் தமிழ்ச்சங்கத்துல கோபேனா கோனூர் பெருமாள் நாராயணசாமின்னு ஒரு ஐயா இருந்தாங்க, தமிழாசிரியர். அங்கிருந்த பாலமலை, கொல்லிமலை அந்த மாதிரி பாடல்கள்லாம் நாட்டுப்புற பாடல்களை ஆய்வு செய்தவர் அவர். அவர் கூட ஏற்பட்ட நெருக்கத்தின் காரணமாக மேட்டூர் தமிழ்ச்சங்கத்துல தொடர்ந்து பணியாற்றினோம். அங்க இணை செயலாளர்களா இருந்தது. மாணவர்களுக்கான போட்டிகளை நடத்துகிற பல்வேறு முறைகளை நாங்கள் கத்துக்கிட்டோம். அங்க இருக்கும்போது மேடைகள்ல கவிதைகள்லாம் படிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் இந்த கவிதைகள்லாம் தொகுக்கலாமா அப்படின்றது ஒரு 10 ஆண்டுகளாகவே எனக்கு ஐயமாகவே இருந்தது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கருத்தியல் தளத்தில் நாம எங்க நிக்கிறோம் என்ற தெளிவும் அந்த நேரத்தில் வெளியிட்டால் என்ன விமர்சனம் வருமோன்ற ஐயமும் இருந்தபோது அப்படியே தயங்கிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு 2001 நான் திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு என்னுடைய படைப்பிலக்கிய செய்தியை பொறுத்த மட்டும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேட்டூர் அணையில் இருந்தபோது அங்க தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருந்த கோனூர் பெருமாள் நாராயணசாமி, அங்க எல்லாரும் கோப்பேனா ஐயான்னு கூப்பிடுவாங்க, அவங்க கூட தொடர்பு கிடைச்சது. அந்த தமிழ்ச்சங்கத்துல இணை செயலாளராக இருந்தேன். பல்வேறு மாணவர் போட்டிகள் நடத்துகிற வாய்ப்பும் கவியரங்குகள் கருத்தரங்கள்லாம் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அந்த கவிதைகள்லாம் மேடை கவிதைகளாக இருந்தது. ஆனால் முறைப்படுத்தி நூலாக வெளியிடுவதில் எனக்கு ஒரு ஐயம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் 2001 திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு என்னுடைய முதல் நூலை நான் வெளியிட்டேன். முதல் நூலில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்லியிருப்பதாக கருதினேன். செறிவுன்னு பேரு அந்த நூலுடைய பேர். செறிவு என்பது குன்றக்குடி இப்ப இருக்கிறாங்க இல்லையா பொன்னம்பல அடிகளார், அவற்றை அணிந்துரை வாங்கி இளங்குமரனார் ஐயா அவங்ககிட்ட வாழ்த்துறை வாங்கி அந்த நூலை வெளியிட்டேன். அந்த நூல்ல இப்போ இளைய தலைமுறை ஐக்கூன்னு சொல்றாங்க, பெரும்பாலும் அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அது நறுக்குகள் அல்லது குறும்பாக்கள்னு சொல்ற தமிழ் பரப்புக்குரியவன் நான். ஏன்னா சங்க காலத்திலே இணைக்குறள் ஆசிரியப்பாக்கள் இருந்திருக்கின்றன. அந்த வடிவத்தில் இந்த நூலை நான் மூன்றாக பிரிச்சிருந்தேன். பாகுபாடு, முரண்பாடு, வகைப்பாடு. சமூக சிக்கல்களை இந்த மூன்றாக பிரிக்க முடியும் என்பதை நாங்க மேட்டூரில் நடத்திட்டு இருந்த தாய் தமிழ் பள்ளியினுடைய தளத்துல உட்கார்ந்து தொடர்ந்து பேசுவோம். பாகுபாடு என்பது என்னன்னா, இப்ப நீங்களும் நானும் உட்கார்ந்து இருக்கிறோம், இன்னொரு நண்பர் வராங்கனாக்கா அருகில் இருக்கிற நாற்காலில உட்கார வைக்கலாம்.
ஆனா நாம என்ன பண்ணுகிறோம் சமூகம்னாக்கா, ஒரு குறியீடாக அவர்களை பெண்கள் என்பதற்காகவோ, நம்மளை விட கல்வி குறைவானவர்கள் என்பதற்காகவோ, நம்மை விட நிறம் குறைவானவர்கள் என்பதற்காகவோ, பொருளாதாரத்தில் குறைவு பெற்றவர்கள் என்பதற்காகவோ நாற்காலில இடம் இருந்து கீழே உட்கார வைக்கிறோம். இதுதான் பாகுபடுத்துகிற இடம். அது பல இடங்கள்ல, வீடுகள்ல, சமூகங்கள்ல, உலகத்துல எல்லா இடங்கள்லயும் நடக்கிறது. அப்படி உட்கார வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் கீழே உட்கார்ந்தே இருக்கிறதெல்லாம் அவங்க எதிர்த்து போராடுறாங்க. எனக்கான இடம் அது வேணும்னு கேட்கிறாங்க. கேட்கும்போது அவங்களுக்கான இடத்தை தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. நாம உட்கார்ந்து இருக்கிற நாற்காலியை உடைக்கவும் தலைப்படுவாங்க. இதுதான் அங்காங்கே போராட்டங்களால, தொழிலாளி முதலாளி போராட்டங்களாக, இப்ப நம்ம முன்னாடி சொன்ன மொழிக்கான போராட்டமாக, கணவன் மனைவிக்கு அல்லது தந்தை மகனுக்கு இடையில் இருக்கிற சிக்கலாக வருகிறது. ஆனால் அப்படி இல்லாமல் காலியாக இருக்கிற அந்த நாற்காலியில் யாராக இருந்தாலும் அமரலாம் என்பது மட்டுமல்ல, வள்ளலார் வந்த இந்த மண்ணில் தாவரங்களும் விலங்குகளும் புழு பூச்சிகளும் கூட நமக்கு சமமானவை என்று கருதுகிற நிலை வந்து வகைப்பாடு என்பது. இதான் சங்க இலக்கியம் தனது செறிவான செய்தியாக சொல்லி இருக்கிறது. அப்போ எங்கெல்லாம் சிக்கல் ஏற்படுகிறது என்ற கவிதைகளை பாகுபாடு என்ற தலைப்பிலையும், எந்த எதிர்விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை முரண்பாடு என்ற தலைப்பிலையும், அவற்றுக்கான தீர்வுகளை வகைப்பாடு என்று பிரித்தும் என்னுடைய முதல் நூலை வெளியிட்டேன். அதற்கு பிறகு என்னுடைய நூல் பயணத்தீசை, என்னுடைய பயணங்களை குறித்து, மூன்றாவதாக எனது தேடி திரிகையில் என்ற நூல், மிக அண்மையில் அது ஆங்கிலத்தில் மொழியாக்கப்பட்டேன். அப்புறம் தமிழியலன் கவிதைகள், அந்த 3 நூல் கவிதைகளை தொகுத்து வெளியிட்டேன். அப்புறம் இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்துல வெண்பா எழுத கத்துக்கிட்டதால நண்பா உனக்கு ஒரு வெண்பான்னு ஒரு 100 வெண்பாக்கள் எழுதி நூல் வெளியிட்டேன். கனவு நதியில் கிடைத்தவை என்பது அது 6வது நூல். நீங்க என்ன தொடக்கத்துல சொன்ன மாதிரி என்னுடைய தந்தையார் சென்ற ஆண்டு 2024 அக்டோபர்ல இயற்கை அடைஞ்ச போது நான் வந்து அவருக்கான நினைவேந்தல் கூட்டம் நடத்திட்டு அங்கிருந்து என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து 2023ல இயற்கை அடைஞ்சாங்க. 24ல இருந்து நான் என்ன பண்ணேன், மே 27, அப்பாவுக்கு 27னா பிடிக்கும், ஒவ்வொரு மாதமும் 27ஆம் நாள் நான் எழுதியிருக்கிற பல நூல்களை தொகுத்து எடுத்துட்டு வர்றதுன்னு திட்டமிட்டேன். அப்படி இந்த 11 மாதங்கள்ல நான் வந்து IAS மாணவர்களுக்கு ஒரே மாதத்தில் 4 நூல்கள் வெளியிட்டதால இந்த 11 மாதங்கள்ல 14 நூல்கள் வெளியிட்டிருக்கிறேன். அதுல 2 நூல்கள் ஆங்கில நூல்களாகவும் என்னுடைய கவிதைகளையே மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கேன்.
மாதம் மாதம் 27ஆம் தேதி ஒரு நூல் வெளியிடுவீங்கன்னு சொல்லி
ஆமா, 27ஆம் நாள் கவிஞர் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மாதமும் 27ஆம் நாள் அதுக்கு முன்பே திட்டமிட்டு அந்த நிகழ்ச்சிகளை என்னுடைய பயிற்சி மையத்திலேயோ வெளியில அரங்கிலேயோ, ஒரு முறை பெங்களூர் புத்தக கண்காட்சியிலே வெளியிட்டோம், ஒரு முறை கடலூர்ல அரசு கலைக்கல்லூரி சொந்த ஊர் கடலூர், அங்கேயே வெளியிட்டோம். இதுவரையில் 20 நூல்கள் எழுதியிருக்கேன்.
வரவேற்கத்தக்கது. 20 நூல்கள் குறுகிய காலத்தில். ஐயா, நீங்கள் பாகுபாடுன்னு அந்த நூலை மூணாக பிரிச்சுங்க, பாகுபாடுன்னு சொன்னீங்க. அந்த பாகுபாடில் அந்த சேரில் உட்காரத்தை பற்றி சொன்னீங்க. அதை குறித்து தான் அண்ணன் உதயநிதி அவர்களும் நம்ம அண்ணன் வடிவேலு அவர்களும் ஒரு படமே பண்ணாங்க.
ஆமா, மாமன்னன்.
அந்த படம் பேர் கூட மாமன்னன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, நிர்மல் ஐயா கூட 25 வருஷமாக நான் கூடவே இருந்திருக்கேன். யாராவது சேரில் உட்காரணும், யார் வந்தாலும் சரி, அது ஏழை நீங்கள் சொன்ன மாதிரி பணக்காரனும் எப்படி இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் உட்காரணும். முத உட்காரணும், வெளியே போகணுவார், அப்படி பண்ணுவார். அவர்கிட்ட அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாராக இருந்தாலும் ஜாதி மதம் ஏழை பணக்காரன் எதுவுமே இல்லாமல் அவர் அதை பண்ணுவார். அந்த பாகுபாடுன்னு கேட்ட உடனேயும் அந்த நூலை நீங்கள் சொல்லி இழுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவங்க நினைவுக்கு வந்தாங்க, அதை சொன்னாங்க.
அது சமூக செய்தி தான், நாம தான் சிந்திச்சோம்னு சொல்ல முடியாது.
ம் ம்
நான் அந்த உட்கார வையுங்கள்னு பின்னாடி என்னுடைய நூல்ல ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன்.
ம்
நமக்கு யாராக இருந்தாலும் அவர்களை உட்கார வைத்து தான் பேசணும். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, எக்ஸ்னோரா நிர்மல் அண்ணன் வந்து எல்லாருமே உட்கார வச்சுதான் பேசுவாங்க, அப்படி அந்த வேறுபாடும் இல்லாமல் அவர்கள் கடந்து கொண்டார்கள் என்பதை நமக்கு எதற்கு இருக்கிறவங்க பெண்களாக இருந்தாலும் சரி, அது நம்மை விட வயதில் குறைந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை உட்கார வைத்து தான் பண்ணணும்ட்டு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். உட்கார வையுங்கள் அப்படின்ட்டு ஒரு கவிதை. அது என்னுடைய தேடித்திரிகையில் என்ற நூல்ல அது வந்திருந்தது. மிக அண்மையில நான் ஆங்கிலத்துல அந்த நூலை வந்து டைரக்ஷன்ஸ் டீகோடட் என்ற பெயரில் வெளியிட்டிருக்கிறேன். அதுலயும் மொழியாக்கம் பண்ணியிருக்கேன். அதை நம்முடைய arivupasi ஊடக நண்பர்களுக்காக அந்த கவிதையை சில வரிகள் நான் படிக்கிறேன். உட்கார வையுங்கள். இடம் இருந்தும் மனமின்மையால் காலியாகவே கிடக்கின்றன குழந்தைகளுக்கான நாற்காலிகள். வயதை காரணம் காட்டி வஞ்சிக்கப்படுகிறார்கள் ஆசிரியர்கள் அறையிலும் அடக்கி வைக்கும் முறையிலும். பெற்றோரின் மடி நாற்காலி மடிக்கப்படும் வயதில் விரித்து வைக்கலாம் எதிர் நாற்காலியை. அனைவரையும் மதிப்பார்கள், சம இருக்கை வழங்கப்படும் நாளைய மன்னர்கள். தீரலாம் பல சிக்கல்கள். முதலில் அவர்களின் தாயாரை உட்கார வைத்து பாகுபாட்டை களையுங்கள் வளரும் உள்ளங்களில். பதவி, இனம், நிறம், நாடு, மொழி, பொருள் காரணமாகி தடுத்தால் உடைக்கப்படலாம் உதவாத இருக்கைகள். உட்கார வைக்கப்பட்டவர்களின் மன இருக்கைகளில் நிலையாக உட்கார வேண்டாமா? அருள் கூர்ந்து உட்கார வையுங்கள் அப்படின்னு அந்த கவிதை, அந்த சிந்தனையை மறுபடியும் விரிவுபடுத்தி ஒரு கவிதையாகவும் நான் என்னுடைய நூல்ல பதிவு.
ஐயா, அந்த கவிதை எங்கள் arivupasiக்கு நல்ல உணவாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
திரைத்துறையில் நீங்கள் அடியெடுத்து வச்சுருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
2006 காலகட்டத்தில் நான் இங்க வர்றதுக்கு முக்கியமான காரணம், 1995 இசைஞானி இளையராஜா அவர்கள் ஜாக் பேக்னு ஒரு படம், பின்னாடி சத்யராஜ் ராதா நடிச்சு வந்தது. அந்த படத்துக்கான ஒரு தத்தகாலம் கொடுத்துட்டு அதுக்கு பாடல் எழுதுற போட்டியை குமுதம் வழியா அறிவிச்சிருந்தாங்க. அப்ப நான் மேட்டூர் இருந்தேன், என் திருமணத்துக்கு ஒரு 2-3 மாதம் முன்னாடி. அந்த பாடல் போட்டியில் நானும் கலந்துக்கிட்டேன். இந்த அழைப்புகள் இதில் என்னால் கவனிக்க முடியல. ஒரு அழைப்பு வந்திருந்து போட்டு நான் விட்டுட்டேன். ஆனா இளையராஜா அதுக்கு வேறொரு நண்பரை தேர்வு பண்ணி பாடல் எழுத வச்சாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, கீழ்கண்ட 5 பேரும் சந்தத்தை புரிந்து கொண்டு மிகச்சிறப்பாக எழுதியிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்க சொல்லி அப்போ குமுதத்துல மாலன் இருந்தாரு. மாலனுடைய கையெழுத்துல ஒரு சான்றிதழ் எனக்கு வந்தது. அப்புறம் நான் திரைத்துறையில பாடல் எழுதுற முயற்சியில ஈடுபடலாமா அப்படின்னு இருக்கும்போது அப்புறம் எனக்கு அங்க மின்வாரியத்துல பணி, அது மட்டும் இல்லாமல் மேட்டூர்ல நாங்க வந்து தியாகு அவர்கள் தொடங்கின தாய் தமிழ் பள்ளி மாதிரி ஒரு பள்ளியை தொடங்கினோம். அதுலயும் பொறுப்புல இருந்ததால பெரிய ஆர்வத்தோட நான் திரைத்துறைக்கு வரல. ஆனால் 2005 2006 வந்த பிறகு இங்க இசையமைப்பாளர்களை தொடர்ந்து சந்திக்கிற பணியை மேற்கொண்டிருந்தேன். அப்போ எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்த பேராசிரியர் மதன் கேப்ரியல் என்ற ஒரு பேராசிரியர் ஒரு அருமையான முயற்சி எடுத்தார். அவர் என்ன பண்ணார்னா, எல்லாருமே மாற்றுத்திறனாளிகளாக கொண்ட டெக்னிக்கல் டீம் கொண்டு ஒரு படத்தை இயக்கணும்னு அதுக்காக ஒரு அழைப்பு கொடுத்து ஒரு 2 மாதம் எங்களுக்கு அந்த பயிற்சி எல்லாம் கொடுத்து எல்லாருமே.
ஓ, எல்லாமே மாற்றுத்திறனாளி படம் முழுக்க.
ஆமா, இல்ல படத்துல நடிச்சவங்க இயல்பானவங்க இருக்காங்க, படத்துல பணியாற்றவங்க டெக்னிக்கல் டீம் எல்லாமே மாற்றுத்திறன்.
ஓ, டெக்னிக்கல் டீம் மட்டும் மாற்றுத்திறனாளிகள்.
ஆமா, இயக்குனர், உதவி இயக்குனர், மேக்கப் போட்டவங்க, படத்தொகுப்பாளர், கேமராமேன் எல்லாருமே வந்து எல்லாமே இந்த கிரூ வந்து முழுசாவே வந்து அதுல நான் இப்போ உதவி இயக்குனராக தேர்வாகி மின்வாரியத்தில் ஒரு 8 மாதங்கள் விடுமுறை போட்டு அந்த படத்துல போய் பணியாற்றும்.
ஓகே, சரிங்க. டெக்னீஷியன் எல்லாம்.
அந்த படத்தினுடைய பேரு மா என்பது யூடியூப்ல தேடினீங்கன்னா கிடைக்கும். கமர்ஷியலாக ஆமா ரிலீஸ் ஆச்சு.
படம் வெளியே வந்துச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சுங்களா?
நம்முடைய PVRலாம் கூட ஓடுச்சு ஒரு வாரம்.
ஓ,
அந்த மா என்கிற திரைப்படத்துல நான் உதவி இயக்குனராகவும் ஒரு பாடலும் நான் எழுதினேன். நான் அது எனக்கு திரைத்துறைக்கான திறவுகோலா இருந்தது. அதற்கு பிறகு நான் கற்றுக்கொண்ட இந்த செய்திகளை நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கோப்பையனான ஐயா அவர்களை ஒரு ஆவணப்படமாக இயக்கினேன்.
ம்
அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆளுமைகள்கிட்ட போய் பேட்டி எடுத்து ஒரு 16 மணி நேரம் 20 மணி நேரம் என்கிட்ட ரஷ் வச்சிருந்தேன். அதை 1 மணி நேரமா எடிட் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு படமா செந்தமிழ் கோப்பையனான ஆவணப்படமா எடுத்துட்டு வந்தேன். அதுவும் இப்ப காணொலியில கிடைக்கும். அந்த படத்துக்கு எனக்கு சிறந்த ஆவணப்படத்துக்கான பரிசு கிடைச்சது.
ஓ
இடைப்பட்ட பகுதியில நம்முடைய தங்கர் பச்சானுடைய உதவி இயக்குனர் CJ முத்துக்குமார்னு ஒரு தம்பி ஒரு குறும்படம் எடுத்தார்.
ம்
அந்த குறும்படம் வந்து என்று மடியும் அப்படின்ற பேர்ல வந்து என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற வரியில மாதிரி வெளிநாட்டுல பணியாற்றுகிற ஒரு மகனும் தந்தைக்கும் உள்ள உறவுல தந்தையாக நான் நடிச்சேன். அந்த ஆண்டு 2009 நினைக்கிறேன், 2009 வந்த அந்த குறும்படத்துல சிறந்த குறும்பட நடிகருக்கான விருதை தினமணி நெய்வேலி புத்தக கண்காட்சியில் நான் தான் வாங்கினேன். இந்த திரைத்துறை முயற்சிகள் ரொம்ப கை வருகிற சிறந்த குறும்பட நடிகருக்கான விருது அதுவும் காணொலியில இருக்கிறது.
சிறந்த நடிகர்னு.
நீங்க என்று மடியும் தமிழியலன் ரெண்டுத்தையும் சேர்த்து அடிச்சீங்கன்னா அந்த படம் வரும். 13 நிமிடம் அது. அதற்கு பிறகு என்னுடைய திரைப்பட முயற்சிகள் கை கூடுகிற சூழ்நிலையில மின்வாரியத்தில் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எனக்கு பதவி உயர்வு வந்து செயற்பொறியாளராக போட்டாங்க.
ஓ
இப்ப 2 திசைகள்ல எதுக்கு நான் போறது அப்படின்னு தெரியும் போது என்னுடைய மின்வாரிய நண்பர்கள் அதிகம் இருந்ததால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது கிடைத்தற்கரிய பொறுப்பு, அது யூனிக் போஸ்ட், அது தனித்துவமான பொறுப்பு, தலைமை மக்கள் தொடர்பு அலுவல், சீஃப் பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆபீசர். அதுவும் நான் 3 மொழி இருக்கிறதால தான் அங்க போட்டிருந்தாங்க. ஆனா நீ அங்க போங்க, அது இன்னும் பெருமை கிடைக்கும்னாங்க. அப்புறம் அங்க போய் 3-4 ஆண்டுகள் எனக்கு முழுக்க தொடர்பற்று போயிடுச்சு.